இனிமேல் பள்ளிக்கு வரக்கூடிய குழந்தைங்க பசி காரணமாக வாடின முகத்தோடும் சோர்வோடும் இருக்க மாட்டாங்க. புன்னகையும் நம்பிக்கையும் ஆர்வமும் சுறுசுறுப்பும் நிரம்பின முகங்களைத்தான் இனி பார்க்க போகிறோம். காலை உணவு திட்டம் தொடங்கப்பட்டதிலிருந்து நான் இதை க்ளோஸாக மானிட்டர் பண்ணிட்டு வரேன். மாநில திட்டக்குழு மூலம் ஆய்வுகள் நடத்தப்பட்டு வருது. பசி இல்லாத நிலை, பிள்ளைங்க வயிறு நிறையுதுன்னு மட்டும் இந்த திட்டத்தை சிம்பிளாக பார்க்க முடியாது. இதனால் உணவுண்ணக்கூடிய பழக்க வழக்கங்களில் இம்ப்ரூவ்மெண்ட் வந்திருக்கு. பாசிட்டிவான பழக்க வழக்கங்களை வளர்த்துக்கிறதுல பசங்க ஆர்வம் காட்டுறாங்க. மற்ற குழந்தைகளோட ஈஸியாக ஜாலியாக பழகுறாங்க. குழந்தைகளுடைய ஹெல்த்து டெவலப் ஆகியிருக்கு. ஸ்கூலுக்கு ஆர்வத்தோடு வராங்க. கிளாஸ் ரூமில் கவனம் மற்றும் ஈடுபாடு அதிகமாக இருக்கு. வகுப்புல தோழமை உணர்வு மேம்பட்டிருக்கு. இதெல்லாம் ஆய்வு முடிவுகளில் நமக்கு தெரிய வந்திருக்கு. எதிர்பாராத பல நன்மைகளையும் இந்த திட்டம் ஏற்படுத்தியிருக்கு. காலை உணவை பள்ளிகளே வழங்குறதுனால ஒரு குடும்பத்தில் அம்மா அப்பா ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்கன்னா அவங்களுடைய பணிச்சுமை குறைந்திருக்கிறதோட குழந்தைகள் ஸ்கூலில் வயிறார சாப்பிட்டு இருக்கிறாங்க என்ற நம்பிக்கையும் நிம்மதியும் வருது. அவ்வளவு ஏன், டிசம்பர் 2023 முதல் டிசம்பர் 2024 வரை அரசு பள்ளிகளில் குழந்தைகளுடைய ஆரோக்கியம் அதிகரிச்சிருக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதும் குறைஞ்சிருக்கு. இன்னும் சொல்கிறேன், காலை உணவு திட்டத்தால் அட்டண்டன்ஸும் கூடியிருக்கு. கற்றல் திறனில் முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு. ஊட்டச்சத்து குறைபாடு குறைஞ்சிருக்கு. நோய் தொற்று வாய்ப்புகள் அதுவும் குறைஞ்சிருக்கு. இப்படி நிறைய பாசிட்டிவாக இருக்கிறது ஆய்வு மூலமாக நமக்கு தெரிய வந்திருக்கு. ஒரு திட்டம் மிக சிறப்பாக, மிக மிக சிறப்பானதாக மற்ற மாநிலங்களுக்கும் அதை பார்த்து இன்றைக்கு அதை பின்பற்றுவாங்க. அப்படித்தான் காலை உணவு திட்டத்தை பிற மாநிலங்களும் பிற நாடுகளுமே கூட தொடங்கவும் செயல்படுத்தவும் ஆலோசனை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. கன்னடா போன்ற வளர்ந்த நாடுகளில் காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க மேலை நாடுகளில்.